Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸில் வந்து இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்ற பார்த்தீங்கன்னா, பாட்டி பாவாடை இருக்கு இல்லையா, நார்மலாக வந்து ஃப்ரீல் வச்சு குட்டி குட்டி ஃப்ரீல் வச்சு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிற ஒரு பாவாடை தான் இன்றைக்கி வந்து நம்ம கட் பண்ணி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா யாராவது டைலரிங் கற்றுக்கணுன்னு ஆசைப்படுறவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நான் வந்து பேசிக்லேருந்தே தான் வந்து டைலரிங் கிளாஸஸ் வந்து எடுத்துகிட்ருக்கோம். ஸோ ஒரு சிலவங்க என்கிட்ட கேட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எனக்கு வந்து இதெல்லாம் தெரியும், நாங்கள் வந்து இதெல்லாம் ப்ளவுஸ் கட் பண்ண கற்றுக் கொடுங்க, நாங்கள் வந்து ப்ளவுஸ் கட் பண்ண நாங்கள் வந்து கிளாஸில் வந்து கற்றுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. எப்பயுமே வந்து ஒரு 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 விஷயத்தை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து ரெகுலராக வந்து சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து ஃபஸ்ட்டு கற்றுக்கினா மட்டும்தான் பெரிய பீஸ் தைக்கும்போது நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வரும். ஸோ அதனால தான் வந்து பேசிக்கில் கிளாஸ்லேருந்தே நம்ம வந்து பெட்டிக்கோட்டு, தலைக்காணி உரை, சாரீ ஓரம் அடிக்கிறது, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கைலி மூட்டுறது இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம கற்றுக்கிட்டு மேலே வர முடியும். எடுத்த உடனே ப்ளவுஸில் போட்டிங்கன்னா அதோட எந்தெந்த தையல் எங்கெங்கே வரும் அப்படின்றது தெரியாது. அதனால தான் நம்ம வந்து பேசிக்லேருந்தே வந்து கட்டிங் அண்டு ஸ்டிச்சிங்கை சொல்லி கொடுத்துட்ருக்கோம். சரி, ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாட்டி பாவாடை தான் நம்ம வந்து கட்டிங் வந்து ஸ்டிச்சிங் பார்க்க போகிறோம். நான் அளவு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து 36 அளவு இருக்கிறவங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இடுப்பு அளவு 32 தான். அவங்க கொஞ்சம் ஒல்லியாக இருப்பாங்க. அவங்களுக்கு தேவைப்படுற அளவு துணி அப்படின்னு பார்த்திங்கன்னா 2 மீட்டர் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கங்க. எந்த கிளாத் ஒன்றாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து எந்த கலர் ஒன்றாலும் எடுத்துக்கலாம். கிளாத் எடுக்கிறது வந்து பாவாடைக்கான துணின்னு சொல்லிட்டு விற்பாங்க. பாப்ளின் எடுத்துக்கோங்க. அந்த எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் பாவாடைக்கான கிளாத் வந்து நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணலாமா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து நான் வந்து இந்த மாடல் தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். ஸோ இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இந்த பேசிக்கான இந்த இருக்கு இல்லையா, இந்த பேசிக் தையலை வச்சு தான், அதாவது இந்த குட்டி குட்டி ஃப்ரீல் தையலை வச்சு தான் வந்து நம்ம வந்து சின்ன பசங்களுக்கு போடுற பெட்டிக்கோட்டு தைக்க முடியும். அடுத்து ஸ்கூல் ஸ்கர்ட்டு, அடுத்து இப்போ ட்ரெண்டிங்காக போகிற சுடிதார்ஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரீல் தான் வந்து வச்சு தைச்சிட்ருக்காங்க. லெஹங்கா, பாவாடை தாவாணி. ஸோ இதுக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ளீட் வைக்கிறதுக்கு நிறைய வந்து பஃப் ஸ்லீவ் வைக்கிறோம் அப்படின்னா இந்த தையலெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டா மட்டும்தான் அந்த மாதிரி டிசைனை நம்ம பண்ண முடியும். அதுக்காக தான் நம்ம தையல் ஃபினிஷிங்காக வர்றதுக்காக மட்டுமே வந்து நம்ம வந்து இப்போ வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன தையல்கள்லாம் எப்படி வந்து இந்த ஸ்ட்ரைட் தையல் அது மாதிரி வர்றதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கற்றுக்கிட்டா மட்டும்தான் அடுத்தது வளைவு தையல் வர்றதெல்லாம் நம்ம பண்ண முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து புரியும் என்னென்ன விஷயங்களை வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கோம் அப்படின்றது வந்து உங்களுக்கு புரியும். நடுவில் பார்த்துட்டு இது தெரியல அப்படி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் ஃபுல்லாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதனால் இருக்காண்டு அப்படின்றத சொல்லுங்கள்.
இந்த பாவாடைக்கான மீட்ரு வந்து பார்த்திங்கன்னா 2 மீட்ரு அளவுள்ள துணி எடுத்திருக்கேன். 2 மீட்ரு துணி நம்மளுக்கு இதுவே போதுமானதாக இருக்கும். இவங்களோட உயரம், அதாவது வந்து இவங்க பாவாடையோட உயரம் பார்த்திங்கன்னா 34 இன்ச். இவங்க கொஞ்சம் ஹைட் கம்மியாக இருப்பாங்க, அதனால் இவங்களுக்கு வந்து 34 இன்ச்சு உயரம் இருக்குது. ஸோ கீழே பாட்டமோட அகலம், அந்த அகலம் இருக்கு இல்லையா, அந்த அகலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கத்துக்கு 32, அப்போ ரெண்டு பக்கமாக சேர்த்தோன்னா நம்மளுக்கு வந்து இன்னும் 74 இன்ச்சஸ் வந்து சுற்றளவு, அந்த பாவாடையோட கீழே இருக்கு இல்லையா, அந்த சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா 74 இன்ச்சு சுற்றளவு வர மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து இவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இவங்களுக்கு 2 மீட்ரு துணியை நான் அப்படியே நான் வந்து அளந்து போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இவங்களுக்கு வந்து கீழே பாட்டம் மடிக்கிறதுக்கு, அதாவது வந்து பாட்டம் மடிக்கிறதுக்கு ஒரு 3/4 இன்ச்சஸ் அளவுக்கு நல்லா ஒரு பட்டையாக தான் நம்ம மடிக்கணும். அதாவது பாட்டி பாவாடையெல்லாம் பார்த்திங்கன்னா கீழே வந்து கொஞ்சம் நல்ல ஒரு பட்டையாக மடிச்சிருப்பாங்க. அதனால் வந்து 3/4 இன்ச் அளவுக்கு நம்ம வந்து அந்த மடிக்கிறதுக்காக துணி வந்து விட்டுரும். ஸோ ஃபுல்லாகவே நான் இவங்களுக்கு வந்து துணி வந்து கொஞ்சமாக மீந்தது, இருந்தாலும் அதை நான் வந்து நாலாக ஃபோல்டு பண்ணி நான் வந்து போட்டுட்டேன். நாலாக ஃபோல்டு பண்ணுறது எப்படின்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதாவது வந்து ஃபோல்டிங் சைடு வந்து நம்ம பக்கமும், அதாவது கை பக்கம் ஆப்போசிட் சைடில் ஓப்பன் சைடு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்துட்டு நம்மளுக்கு வந்து வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ எல்லாமே நான் ஃபுல்லாக மடிச்சிட்டேன். கொஞ்சமாக தான் துணி மீந்தது, அதை வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்றதுக்காக ஃப்ளீட் கொஞ்சம் நம்ம நெருக்கமாக வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக ஃபுல் அளவுமே நான் வந்து வச்சுக்கிட்டேன். இவங்களுக்கு 72 இன்ச்சஸ் வந்து இந்த பாட்டம் கீழே அகலத்தை அளந்திங்கன்னா மேலே நம்மளுக்கு வந்து அந்த இடுப்போட அளவு வந்து அளந்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சுருக்கத்தை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம உள்ளே வச்சுக்கலாம். நீங்கள் மேலே ஒரு இத்தனை அளவு வேணும் அப்படின்லாம் நீங்கள் அளக்காதீங்க. கீழே பாட்டம் வந்து அளவு வந்து எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நார்மலாக வீட்டில் அளவு பாவாடை இருந்ததுன்னா கீழே பாட்டம் இருக்கு இல்லையா, அந்த பாட்டமோட சுற்றளவை அளந்துக்குங்க. அளந்துக்கிட்டு நீங்கள் அப்படியே வச்சிங்கனாலே போதும். ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாடல் வந்து செட் ஆகும். ஒரு சிலவங்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து நல்லா ஃப்ரீயாக போடணும்னு நினைக்கிறவங்க அகலம் வச்சு அதிகமாக போடுவாங்க. 6 பார்ட்டு 7 பார்ட்லாம் பார்த்திங்கன்னா அகலம் அதிகமாக இருக்கும். 8 பார்ட்டு அதை விட அகலமாக அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 6 பார்ட் அளவுள்ள ஒரு ட்ரெஸ்ஸோட இன்ஸ்கர்ட்டோட அளவு தான் நான் இப்போ வந்து அளந்திருக்கேன். அப்போ கீழே பாட்டமோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 72 இன்ச்சஸ் அளவு வந்து சுத்தளவு இருந்தது. அதனால் நான் இதை வந்து இவங்களுக்கு வந்து தேவையான அளவுக்கு 2 மீட்ரு போதும் அப்படின்றதுக்காக நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இவங்களோட உயரத்தை சொல்கிறேன். உயரம் வந்து 34, அகலம் கீழே பாட்டமோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா 72 இன்ச்சு, 74 இன்ச்சஸ். இடுப்போட சுற்றளவு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு 32 இன்ச்சஸ். நான் ஒரு இன்ச்சு சேர்த்து 33 இன்ச்சாக இவங்களுக்கு வந்து மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ 33 இன்ச்சில் நம்மளுக்கு வந்து தேவையான அளவுக்கு 33 இன்ச்சு நாலாக டிவைட் பண்ணோம். நம்ம நாலாக தான் மடித்து போட்டிருக்கோம் இல்லையா? நாலாக டிவைட் பண்ணோம் அப்படின்னா 6.75 இன்ச்சஸ் இல்லை 6.5 இன்ச்சஸ் அது மாதிரி வரும். நீங்கள் அதை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. ஒரு பக்கத்துக்கு 6.5 அப்படின்னா நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து மார்க் பண்ணிங்க. சாரி, ஒரு பக்கத்துக்கு வந்து 7.5 இன்ச்சஸ் வரும். ஸோ நான் அதை வந்து 8 இன்ச்சாக மார்க் பண்ணிக்கிறேன். எக்ஸஸாக இருக்கிற நம்ம கீழ் பாட்டம் அளந்தோம் இல்லையா, அந்த எக்ஸஸாக துணி வந்து பார்த்திங்கன்னா 40 இன்ச்சு வந்து எக்ஸஸாக இருக்குது. அதுக்குள்ளே தான் வந்து நம்ம சுருக்கம் வைக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரியணும் அப்படின்னா நம்ம வந்து கீழ் அளவு சுற்றளவை நம்ம ஃபுல்லாக அளந்துக்கணும். மேலே வந்து நம்மளுக்கு வந்து இடுப்போட சுற்றளவு மட்டும் அளந்துக்கிட்டால் போதும். மேலே இருக்கிற துணி எல்லாத்தையுமே நம்ம அந்த இடுப்போட சுற்றளவுக்கு அந்த சுருக்கத்தை கொண்டு வந்துடணும். அவ்வளோதான். இப்போ வந்து கட் பண்ணிடலாம். இதுக்கு எந்த ஃபார்முலாவும் நம்ம வந்து எக்ஸஸாக துணி வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. கீழே அதாவது வந்து பாட்டம் பாவாடையோட அடிப்பகுதியில் எந்த அளவுக்கு வந்து அகலமாக போடுறாங்களோ அந்த அளவு அகலத்தை நம்ம வந்து இடுப்பில் மேலே வந்து சுருக்கம் வச்சுக்கணும். இந்த ஃபார்முலா வந்து ஈஸியாக வந்து கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா ஸ்கர்ட்லாம் கூட உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸ்கர்ட்டில் கூட நல்ல ஒரு அகலம் இருக்கும். மேலே வந்து பாக்ஸ் ஃப்ளீட் அது மாதிரி கூட வச்சுக்கலாம். ஸோ இவ்வளோ தான். இப்போ வந்து இவங்களுக்கு வந்து இடுப்பு மடிக்கிறதுக்கு நாடா மாதிரி துணி வேணும் இல்லையா, அதுக்காக இடுப்பில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு 2 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணி ஒரு கொஞ்சமாக நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இது இந்த அளவுக்கு நான் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணலை. 32 இன்ச்சு அவங்களுக்கு இடுப்பு சுற்றளவு. எக்ஸஸாக ஒரு ஒரு பக்கமும், அதாவது ரெண்டு பக்கம் நாடா வந்து நல்லா முன்னாடி நீட்டிகிட்டு இருக்கணும். அதனால் வந்து ஒரு ஒரு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா 15 இன்ச்சு வந்து எக்ஸஸாக வந்து விட்டு நான் கட் பண்ணிக்கலாம். ஒரு சிலவங்க இதை வந்து முடிச்சு போடாமல் ஒரு சுற்று இடுப்பை சுற்றிட்டு நம்மளுக்கு வந்து இடுப்புக்கிட்ட முடிச்சு போட்டு சுங்கு போட்டுக்குவாங்க. ஒரு ஒரு பாட்டிங்க எல்லாருமே நல்லா டைட்டாக வேணும் அப்படின்றதுக்காக நான் வந்து இவங்களுக்கு ஒரு ஒரு பக்கமும் 15 இன்ச்சு 15 இன்ச்சு வந்து வைக்கிறேன். ஒரு சுற்று அப்படியே வந்து அவங்களுக்கு வந்து கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். என்கிட்ட அவங்களுக்கு வந்து 32 இன்ச்சு இல்லையா, அவங்களுக்கு ஒரு சுற்று கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இந்த நாடாவை ஃபுல்லாக வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்குவோம். ஜாயின் பண்ணதுக்கப்புறமா சென்டராக வந்து ஒரு கட் பண்ணும்போதே ஒரு அர்க்காத்து போட்டிருக்கோம் இல்லையா, அந்த அர்க்காத்துக்கிட்ட இருந்து அந்த அதாவது சென்டரில் நீங்கள் தையல் போட்டுக்கிட்டாலும் ஓகே தான், இல்லை சென்டர் கிட்ட நீங்கள் வந்து ஒரு சின்னதாக கட் பண்ணியோ இல்லை மார்க்கோ பண்ணிட்டீங்கன்னா அந்த அளவு வந்து ஒரு பக்கத்துக்கு வந்து 16 இன்ச்சு வந்து சுருக்கம் வச்சு ஃபுல் ஃபினிஷிங்கும் 16 இன்ச்சு வரணும். அப்போ சுற்றளவு டோட்டலாக வந்து 32 இன்ச்சு இடுப்போட சுற்றளவு. அதுக்குள்ளே நீங்கள் அந்த சுருக்கத்தை நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நான் வந்து கீழே பாட்டம், அதை வந்து பாவாடையோட அடிப்பகுதியை 3/4 இன்ச்சுக்கு நான் வந்து இது மாதிரி மடித்து தைக்கிறேன். ஃபஸ்ட்டு இதுதான் பண்ணணும். ஃபுல்லாக மடித்து தைச்சிக்கிங்க. இல்லை ஜாயின் பண்ணுறதுக்கான துணி இருந்ததுன்னா அந்த அளவை ஜாயின் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து மடித்து தைச்சிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து புதுசாக துணி எடுத்து தான் தைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் உங்கள்கிட்ட காட்டன் சாரியோ இல்லை காட்டன் வேஷ்டியோ இருந்ததுன்னா நீங்கள் வந்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஓகேங்களா? இப்போ நான் ஃபுல்லாக வந்து ஃப்ளீட் வச்சுட்டு வரேன். ஃப்ளீட் வைக்கிறது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஃப்ளீட்டாக வைங்க. இப்போ ஸ்கர்ட்டில் இல்லை வந்து பாவாடையில் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஃப்ளீட் வைக்காதீங்க. சின்ன சின்ன ஃப்ளீட்டாக, அதாவது வந்து ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே போகிற மாதிரியாகவும் அரை இன்ச்சு மேலே அந்த இருக்க மாதிரியாகவும் மடித்து நீங்கள் வந்து ஃப்ளீட் வச்சுக்கிட்டே வாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து துணி வந்து கரெக்டாக அப்போ தான் வரும், பத்தும். நம்ம வந்து எக்ஸஸாக துணி எதையுமே வைக்கிறதில்ல, அதனால் அப்போ தான் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வரும். அதுக்கு முன்னாடி ரெண்டு பக்கமும் நம்ம இடுப்புக்கிட்ட ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு 5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு மடித்து தைச்சிக்கலாம். இப்போ மடித்து தைச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஃப்ளீட்டை நீங்கள் வந்து வச்சுக்கிட்டு வாங்க. சைடு ஓப்பன் கிட்ட சின்னதாக ஒரு உருட்டு தையல் மாதிரி போட்டுக்குங்க. உங்களுக்கு வீடியோவில் நான் இதில் தெளிவாக காமிக்கல, பட் தைக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். கொஞ்சமாக மடித்து தைச்சிக்கலாம், ரெண்டு பக்கமும் உள் பக்கமாக மடித்து தைச்சிக்கங்க. இப்போ ஃப்ளீட் வந்து வச்சுட்டு வரோம். குட்டி குட்டி ஃப்ளீட்டாக வைங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அந்த அளவு வந்து கரெக்டாக வரும். இப்போ 16 இன்ச்சு நம்மளுக்கு வேணும் இல்லையா, நான் எந்த ஒரு இதுவுமே பண்ணவே இல்லை, ஒரே ஈவனாக 1/4 இன்ச்சு வச்சுட்டு வரேன். அது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து அந்த 16 இன்ச்சு வந்து கரெக்டாக வந்துடுச்சு. ஸோ இப்படி தாங்க வந்து நம்ம மெஷர்மெண்ட் வந்து பண்ணணும். அதில் தைக்கக்குள்ளேயும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒரு தடவை அளந்துட்டேன். அளந்ததுக்கு அப்புறமா ஃபுல்லாக குட்டி குட்டி ஃப்ளீட்டாக நான் வந்து வச்சுட்டே வர ஆரம்பிச்சிட்டேன். நல்ல ஒரு இப்போ பாருங்கள் நான் எப்படி வைக்கிறேன் அப்படின்ட்டு உங்களுக்கு இந்த பக்கமாக நான் தைக்கிற சைடு வந்து வச்சு காமிக்கிறேன். குட்டி குட்டி ஃப்ளீட்டாக வைக்கிறேன் பாருங்கள். இதை வந்து உங்களுக்கு வந்து துணி இன்னும் பத்தலை அப்படின்னு சொல்லி இடுப்பு கொஞ்சம் பெருசாக வேணும், அகலம் இந்த அளவுக்கு இருந்தால் போதும்னு சொல்கிறவங்களுக்கு, அதாவது வந்து இந்த 32 இன்ச்சை விட ஒரு 36 இன்ச்சு போடுறவங்க, 40 இன்ச்சு போடுறாங்கன்னா இந்த மாதிரி நெருக்கமாக ஃப்ளீட் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா கேப் விட்டு, நல்லா இடையிடையே கேப் விட்டு வச்சிங்கனாலும் உங்களுக்கு வந்து துணி வந்து கரெக்டாக பத்தும். ஓகேங்களா? இது வந்து ஃபுல்லாகவே நான் வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறமா அந்த நாடா இடுப்புக்கு ஜாயின் பண்ணுற நாடா இருக்குல்ல, அந்த நாடாவை சென்டராக மார்க் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு விட்டுட்டு மீதியை இந்த ட்ரெஸ்ஸில் சென்டர் மார்க் பண்ணி ஜாயின் பண்ணுற இடத்துலேருந்து நம்ம பண்ணிக்கலாம். இவங்களுக்கு வந்து நான் ஒரு 15 இன்ச்சஸ் கிட்ட முன்னாடி விட போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, கட்டுறதுக்காக நான் வந்து இவங்களுக்கு வந்து முன்னாடி விட்டுட்டு அதிலேருந்து நான் ஜாயின் பண்ணுறேன். இவங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து இந்த 32 இன்ச்சு கரெக்டாக வருதான்னு பார்த்தீங்கன்னா அந்த சுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த 32 இன்ச்சு வந்து வந்திருந்தது.
ஃப்ளீட் வைக்கிறதும் நான் ஒரே ஈவனாக வச்சதுனால அளவுகள் வந்து கரெக்டாக இருந்தது. நீங்கள் எக்ஸஸாக வந்து அளவு இடுப்போட சுற்றளவு எக்ஸஸாக வேணும், 40 இன்ச்சு வேணுன்றவங்க ஃப்ளீட்டை கொஞ்சம் எக்ஸஸாக வச்சுக்கலாம். நாடா தைக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நாடாவை 40 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எக்ஸஸ் துணி வச்சு நீங்கள் வந்து மார்க் பண்ணி தைச்சிக்கலாம். இந்த வீடியோவில் வந்து சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ளீட் வைக்கிறது தான் வந்து இதில் வந்து மெயினு. இந்த ஃபாலோ பண்ணி தான் வந்து நம்ம அடுத்தடுத்து ட்ரெஸ்ஸஸை வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். பெட்டிக்கோட்டு, அடுத்தது வந்து சின்ன சின்ன ஃப்ராக்கு, இதெல்லாம் வந்து இந்த ஃப்ளீட் வச்சு தான் நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். அதனால் இதை வந்து நல்லா தெளிவாக கற்றுக்குங்க. அடுத்த வீடியோ இல்லை ஷார்ட்ஸ் வீடியோலாம் அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃப்ளீட் எப்படி இன்னும் ஈஸியாக வைக்கிறது அப்படின்றதும் உங்களுக்கு ஷார்ட்ஸ்லேயோ இல்லை வந்துட்டு வந்து அதுக்குன்னு தனியாக வீடியோ வேணுன்றவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து கிராஸ் பீஸ் எப்படி எடுக்கிறது, எலாஸ்டிக் வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது, நாட் எப்படி திருப்புறது, இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு வந்து ஷார்ட் வீடியோவாக உங்களுக்கு வந்து போடுறேன். அதில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கும். சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். சிம்பிளான ஹேக்ஸ் ஈஸியாக எப்படி பண்ணுறது அப்படின்றத வந்து நம்ம வந்து ஷார்ட்ஸ் வீடியோவிலையும் பார்க்கலாம். சரி, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஃபுல்லாக ஃப்ரீயில் வந்து அந்த நாடாவில் வச்சு அட்டாச் பண்ணிட்டோம். அட்டாச் பண்ணதுக்கப்புறமா நம்ம எவ்வளோ வந்து அளவு வந்து முன்னாடி விட்டுருமோ அந்த அளவுக்கு விட்டுட்டு இது மாதிரி மடித்து தைச்சிக்குங்க. நான் வந்து ஒரு 15 இன்ச்சுக்கு விட்டுறேன் அப்படின்னு இல்லையா, அந்த நாடாவிலேருந்தே நம்ம இதை மாரி மடித்து தைச்சிக்கிட்டே வாங்க. ஃபுல்லாக வந்துட்டு நீங்கள் வந்து ஃபுல்லாக மடித்து அந்த ஃபினிஷிங் கரெக்டாக கொண்டு வாங்க. கொஞ்சம் பட்டையாக ஒரே ஈவனாக மடிங்க. இல்லைனா ஈவனாக மடிக்க எனக்கு வரல அப்படின்றவங்க ஒரு அயனிங் கூட பண்ணிவிட்டு மேலே அதை மடித்து எந்த இடத்த தையல் போடுறோமோ மடித்து தையல் போடுவோம் இல்லையா, அதுக்கு நேராக அழகாக அயனிங் பண்ணிவிட்டு மேலே தையல் வச்சு போட்டிங்கன்னா இன்னும் ஃபினிஷிங்காக வரும். இல்லை நான் அப்படியே போடுறேன் அப்படின்றவங்க கண்டினியூவாக அதே மாதிரியே நீங்கள் போடலாம். இதை ஸ்டிச் பண்ணிவிட்டு என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் ஃபேஸ்புக்கில் கூட ஃபாலோ பண்ணலாம். ஃபேஸ்புக்கில் என்னோடய நேம் வந்து சீவிங் சர்க்கிள் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாகவே என்னோடய ஃபாலோவர்ஸ்க்காக நம்ம வந்து ஃபேஸ்புக் ஐடி ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதேமாதிரி டெலகிராமில் வந்து குரூப் வந்து இந்த மாதிரி ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸில் ஒரு குரூப் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். நீங்கள் அந்த டெலகிராமில் கூட நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு அதில் கூட நீங்கள் வந்து டவுட்டு கேட்கலாம். டெலகிராமோட ஐடியை வந்து நான் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து வைக்கிறேன். நீங்கள் போயிட்டு செக் பண்ணிவிட்டு வாங்க. இன்ஸ்டாகிராம் வந்து நான் ஏன் போகல அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் நான் இன்னும் நிறைய வீடியோஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணலை. இது வந்து ஆன்லைன் கிளாஸஸ் அப்படின்றதுனால புதுசாக நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். புதுசாக ஜாயின் பண்ணுறவங்கள மட்டும்தான் நம்ம வந்து இன்ஸ்டாகிராம் ஐடியில் போஸ்ட் பண்ண சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இதை ஃபுல் ஃபினிஷிங் பண்ணுறவங்களுக்கு, அதாவது இந்த கோர்ஸை வந்து ஃபுல் ஃபினிஷிங் பண்ணுறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான கிஃப்ட்டு வந்து நாங்கள் வந்து ஆஃபர் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான யூஸ்ஃபுல்லான ஒரு கிஃப்டாக தான் இருக்கும். ஸோ இது யாரெல்லாம் முடிக்கிறீங்க அப்படின்றது பார்க்குறதுக்கு நீங்கள் என்னோடய வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்கனாலே போதும். அடுத்தது என்னோடய குரூப்பில் வந்து டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் தைச்சதை நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணி காமிச்சிங்கனாலே நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறமா கடைசியாக வந்து நம்ம இடுப்புக்கிட்ட அந்த ஓப்பனில் நம்ம வந்து ஜாயின் பண்ணியிருந்தோம் இல்லையா, ஒரு 5 இன்ச்சுக்கு உள்ளே மடிச்சிருந்தோம்ல, அதிலேருந்து நீங்கள் இது மாதிரி ஃபுல்லாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸஸ் வந்து ரெடி ஆகிடும். ஸோ சூப்பராக வந்து பாட்டியோட ட்ரெஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனல் பார்த்துட்ருக்கீங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கனாலும் நல்லாயிருக்கும். இதிலேருந்து யாருக்காவது வந்து யூஸ்ஃபுல்லாக அப்படி இருந்தது அப்படின்னா வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இதிலேருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். சூப்பராக நம்ம வந்து பாட்டியோட ப்ளவுசஸ் கட் பண்ணி தச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து 6 பார்ட் இன்ஸ்கர்ட் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். Thank you, நன்றி, வணக்கம். மேலும் ஒரு நல்ல வீடியோ.